என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் அதாவது மிதுன ராசியில் குரு பகவான் அதாவது தமிழ் தேதி முதல் எந்த தமிழ் தேதி முதல் எந்த தமிழ் தேதி வரை எந்தெந்த நட்சத்திர பாதங்களில் சஞ்சாரம் பண்ணுகிறார் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இன்னும் ஒரு சில தினங்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பயணம் செய்யும்போது 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க இருக்கிறோம். அனைவரும் பார்த்து பயனடையலாம். சரி, இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா அதாவது சித்திரை 31ஆம் தேதி முதல் வைகாசி 15ஆம் தேதி வரை மிருகசீரிட நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார் குரு பகவான். இதை அடுத்து பார்த்திங்கன்னா வைகாசி 15 முதல் வைகாசி 30 வரை மிருகசீரிடம் 4ஆம் மாதத்தில் சஞ்சாரம் பண்ணுகிறார். வைகாசி 30ஆம் தேதி முதல் ஆனி 14ஆம் தேதி வரை திருவாதிரை முதல் பாதத்தில் பயணம் செய்கிறார். ஆனி 14ஆம் தேதி முதல் ஆனி 29ஆம் தேதி வரை திருவாதிரை 2இல் பயணம் செய்கிறார். ஆனி 29 முதல் ஆடி 12 வரை திருவாதிரை 3இல் பயணம் செய்கிறார் குரு பகவான். ஆடி 12ஆம் தேதி முதல் ஆடி 27ஆம் தேதி வரை திருவாதிரை 4இல் பயணம் செய்கிறார். ஆடி 27ஆம் தேதி முதல் ஆவணி 14ஆம் தேதி வரை புனர்பூசம் முதல் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதை அடுத்து பார்த்திங்கன்னா ஆவணி 14ஆம் தேதி முதல் புரட்டாசி 3ஆம் தேதி வரை புனர்பூசம் 2ஆம் மாதத்தில் பயணம் செய்கிறார். புரட்டாசி 3ஆம் மாதம் முதல் அதாவது புரட்டாசி 3ஆம் நாள் முதல் ஐப்பசி முதல் நாள் வரை புனர்பூசம் 3ஆம் மாதத்தில் குரு பகவான் பயணம் செய்கிறார். ஐப்பசி 1 முதல் ஐப்பசி 25 வரை புனர்பூசம் 4இல் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது அதிசாரம் சென்று விட்டார் கடகத்தில். இந்த நாளில் வக்கர ஆரம்பம். இதே நாளில் பார்த்திங்கன்னா புனர்பூசம் 4இல் வக்கரம் அடைகிறார். அப்போது இதே நாளில் வக்கரம் ஆரம்பித்து ஐப்பசி 25ஆம் தேதி முதல் கார்த்திகை 19ஆம் தேதி வரை புனர்பூசம் 3ஆம் மாதத்தில் பின்னோக்கி வருகிறார். கார்த்திகை 19ஆம் தேதி முதல் மார்கழி 20ஆம் தேதி வரை புனர்பூசம் 2ஆம் பாதத்தில், அதாவது 3இலிருந்து 2ஆம் பாதத்துக்கு பின்னோக்கி வருகிறார். மார்கழி 20ஆம் தேதி முதல் தை 16 வரை புனர்பூசம் முதல் பாதத்துக்கு பயணம் செய்கிறார். அதாவது புனர்பூசம் 2ஆம் பாதத்திலிருந்து வக்கர காலம் என்பதால் இந்த மாதிரி வருது. அதே தை 16 டு மார்ச் 27 பார்த்திங்கன்னா வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதிரியான ஒரு அதிசாரமாக பெறுகிறார். அப்போது ஒரு குரு பெயர்ச்சி ஒரு வருடத்தில் அதிசாரம் அடுத்த ராசிக்கு செல்கிறார். இந்த அடுத்த ராசிக்கு செல்லும் காலத்தில் 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரி பலன்கள் அமையும் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்ல இருக்கிறோம். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும் மற்றும் ஆதரவு தருவீர்கள் என்று நம்புகின்றேன். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.